நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இளைஞரின் ஆன்மீக நாட்டம் சன்னியாசத்தை நோக்கி போகுமா, இல்லை மதம் மாற்றத்தை நோக்கி போகுமா, அல்லது குடும்ப வாழ்க்கைக்கு திரும்பி வருவாரா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே வந்து சேரும். நம்ம சேனலில் ஏற்கனவே 150க்கும் அதிகமான வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே தசாபுத்தியை பற்றிய சூட்சமமான விஷயங்கள், கிரகங்களை பற்றிய சூட்சமமான விஷயங்கள், நிறைய தனித்துவமான விஷயங்கள் அடங்கியது. தேவைப்பட்டால் அதையும் போய் பாருங்கள். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த இளைஞரோட ஜாதகமாகும். இவர் இந்து மத சன்னியாசியாக ஆக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு மன தடுமாற்றத்தை பற்றி அலசி ஆராய போகிறோம். அவர் வாழ்க்கை எந்த திசையை நோக்கி செல்லும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சன்னியாசி ஆயிடுவாரா, அல்லது கிறிஸ்தவ மதத்திலே இருக்க போகிறாரா, அல்லது குடும்ப வாழ்க்கைக்கு திரும்பி வருவாரா அப்படிங்கிறத தசாபுத்தியை வச்சு அலசி ஆராய போகிறோம். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரையில் உங்களுக்கு ஒரு ஜாதகம் தெரியுது. இது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாகி ரிஷபராசியாக இருக்கின்றது. கிரகங்களுக்கு பக்கத்திலே உங்களுக்கு டிகிரி போட்டிருக்கு. அதனால் எந்த சாரம் வாங்கியிருக்கு, அம்சத்தில் எந்த கட்டத்தில் உட்காரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நவாம்ச கட்டம் வேண்டாம், ராசி கட்டத்தை மட்டும் இங்கே போட்டாச்சு. இப்போ பேசிக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். நண்பர் ஒரு ஜாதகர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். தந்தை இல்லை. ஏன் தந்தை இல்லை? ஒன்பதாம் பாவத்தை உடனே பார்க்கணும். ஒன்பதாம் பாவகத்தில் ராகு அமர்ந்து ஒன்பதாம் பாவகத்திற்கு குருவோ சுக்கிரனோ அல்லது ஒளி உறிந்திய சந்திரனுடைய தொடர்போ இல்லை. ஒன்பதாம் அதிபதியாகிய சூரியனும் பார்த்தீங்கன்னா இங்கே நீச நிலையில் அமர்ந்திருக்கின்றார். அவருக்கும் நீச பங்கம் இல்லை. அதனால் இங்கே தந்தை பாதிக்கப்பட்டு விட்டார். பிறக்கும் பொழுதே ஜாதகர் வந்து செவ்வாய் தசை 4 வருஷம் 4 மாதத்தில் பிறந்திருக்கின்றார். ஆக ராகு தசை வந்தால் நிச்சயமாக தான் இருக்கும் வீட்டை கெடுப்பாருங்கிற பலனின்படி உயிர்காரகத்துவத்தை கெடுப்பார். தான் இருக்கோட வீட்டோட உயிர்காரகத்துவத்தை கெடுத்து பலன் தருவார். பகை வீட்டில் உட்காந்துருந்தா, குரு சுக்கிரனோட தொடர்பு இல்லாமல் இருந்தால் அப்படி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் ஒன்பதாம் வீட்டை கெடுத்திருக்காரு. ஒன்பதாம் வீட்டை கெடுக்கும் பொழுது அவர் தந்தையோட வீடாக இருக்கின்றனால சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால், அதாவது தந்தையும் ஜாதகரையும் பிரிச்சிருக்கும், தந்தைக்கு உயிர்கண்டம் வந்திருக்காது. ஆனால் இங்கே சூரியனோட வலுவும் மிகவும் மோசமாக நீச நிலைக்கு போயிட்டதுனால அங்கே அவர் தந்தையை பாதிச்சிட்டாரு. இங்கே சூரியனும் பார்த்தீங்கன்னா 3 டிகிரியில் இருக்கார். பரம நீச பாகையை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. நீசத்தை விட்டு வெளியில் வரல. அதனால் சூரியன் வந்து அதிகமாகவே பாதிப்புகளை உள்ளாயிருக்காரு. அதனால் தந்தை காரகன் பாதிக்கப்பட்டிருக்கின்றது நமக்கு பார்த்த உடனே தெரியுது. அதுக்கு அடுத்தாப்புல தாயார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஜாதகரை. வீட்டு வேலை செய்து அந்த வீட்டு வேலையை செய்து வர்ற காசை வச்சு இவரையும் இவரது தங்கையையும் படிக்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் ஜாதகர் பார்த்தீங்கன்னா பிஇ படித்து கொண்டிருந்த போது நடந்த தசாபுத்தியை வச்சு தான் நாம் இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம். தசாபுத்தி நடந்த பீரியடு 2016. அந்த 2016 நடந்துக்கிட்டு இருந்த தசா பார்த்தீங்கன்னா ராகு தசை சூரிய புத்தி.
பீரியடு 2016 செப்டம்பர் மாதம் 9ஆம் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் 2017 வரை சூரிய புத்தி. இந்த புத்தியில் நடந்த சம்பவங்களை வைத்து தான் நாம் ஆராய போகிறோம் இந்த ஜாதகத்தை. சரிங்களா? அந்த தசா பீரியடில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, காவி உடையை தரித்து மந்திர பூஜைகள் செய்து சாமியாராக முழுசாக மதம் மாறி வந்து கொண்டிருந்தார் ஜாதகர். இவருடைய தாயாருக்கு இவரை பார்த்தோன்னா அதிகமான பயம். என்ன இப்படி மதம் மாறி வந்துக்கிட்டு இருக்காரு, மதம் வேறு மாறுறாரு, சாமியாராக வேறு போயிடுவாரோ, ஒரே பையன், அதுக்கடுத்து பொண்ணு, அப்பா வேறு இல்லை அப்படிங்கிற மாதிரியான மன தடுமாற்றங்கள் தாயாருக்கு அதிகமாக வந்து விட்டது. இது ஏன் வந்தது, எப்படி கொடுத்தாரு அப்படிங்கிறத தான் நாம் இப்போ அலசி ஆராய போகிறோம். ஏன் வந்தது இந்த மத மாற்றமும் சாமியார் வேஷமும், பிற்காலத்தில் இந்த மத மாற்றம் தொடருமா அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல 9ஆம் பாவகமும் 9ஆம் பாவகாதிபதியுமே மத மாற்றத்திற்கு மிகவும் முக்கியமாகும். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சனி குரு சனி பரிவர்த்தனை ரெண்டுமே இடையில கேது அமர்ந்திருக்கின்றார். ஆக குரு சனி கேது தொடர்பு நிச்சயமாக ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கும் அப்படின்னு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரியுது. இங்கே லக்னாதிபதியாகவே இருந்து லக்னாதிபதி நீசம் அடைந்தது ஒரு தவறாகும். நீச பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு, அதுவும் சனியோட பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு. அதனால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது அப்படிங்கிறத நமக்கு பார்த்தோன்னே தெரியுது. சந்திரனையும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரனாக, ஒளிமிக்க சந்திரனாக இருந்தாலும், பௌர்ணமிக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் அங்கு அவர் லக்னத்திற்கு 6இல் மறைந்ததும் தவறாகும். அதிலும் மாற்று மதம் என்றாலே ராகுவையே குறிக்கும். கேதுவுக்கு வந்து கிறிஸ்தவ மதத்தையும் ராகு வந்து இஸ்லாமிய மதத்தையும் குறிக்கும் சொல்லப்படுது. ஆனால் இவரே ஜாதகரே கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறதுனால அவர் இந்து மதத்தின் மேலே அதிகமாக பற்று வைக்கின்றார். 9ஆம் இடத்துல ராகு இருக்கின்றார். 9ஆம் பாவகமே மத மாற்றத்தை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அங்கே ராகு மத மாற்றத்தை குறிக்கக்கூடிய ராகுவே 9இல் அமர்ந்து 9ஆம் அதிபதியாகிய சூரியனும் நீசம் அடைந்ததுனால இதில் இவர் வந்து இவர் சார்ந்த மதத்தை விடுத்து மாற்று மதத்தில் நாட்டம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோன்னே தெரியுது. அதே போல் குரு காரகன்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து வலுத்திருந்தார்னா அவருடைய மதத்தில் அதிகமான பற்றுகள் ஏற்பட்டிருக்கும். இங்கே காரகராகிய குருவும் நீசம் அடைந்தது ஒரு தவறாகும். அதுவும் நீச பரிவர்த்தனை அடைந்தது இவர் வந்து மதத்தை மாறப்போறார் அப்படிங்கிறதையும் சிம்பாலிக்காக குறிக்கின்றது. ஆக மத மாற்றத்தை குறிக்கக்கூடிய பாவகம், மத மாற்றத்தை குறிக்கக்கூடிய காரகம் ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அதனால் இவர் மத மாற்றத்துக்கு இந்த மாதிரி மாறிக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நமக்கு தெரியுது. லக்னம் லக்னாதிபதி, லக்னத்திற்கு லக்னம் லக்னாதிபதி அப்படின்னு பார்ப்போம். லக்னத்திற்கு சனியோட பார்வை 10ஆம் பார்வையாக விழுகுது. லக்னாதிபதியும் குரு நீசமாகி சனியோடைய பரிவர்த்தனை ஆகுது. ஆக லக்னம் நிற்பதும் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாகிய சுக்கிரனின் சாரத்தில் நிற்கின்றது. குருவே லக்னாதிபதியாக இருக்குது. அவர் லக்னாதிபதி நிற்கின்ற சாரமும் பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாகிய சந்திரனின் சாரத்தில் நிற்கின்றார். ஸோ லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே 6 8 சாரத்தில் உட்காந்து அங்கேயும் ஒரு தடுமாற்றம் தெரிகின்றது. 21 வயசுலேயே இவருக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு ஏற்பட்டுள்ளது. சரிங்களா? லக்னம் லக்னாதிபதியோடு சனியோட தொடர்பு. ஸோ சுயநலத்தோடு கூடிய ஆன்மீகம் நிச்சயமாக இவருக்கு இருக்கும். இங்கே ஆன்மீகத்தை தூண்டுறது, அதாவது வெளியில் தெரிகிறது குருவாக தெரிஞ்சாலும் அடிநாதமாக 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் அமர்ந்து சனியோட தொடர்பு ஏற்பட்டதுனால இவருக்கு சுயநலத்தோடு கூடிய ஆன்மீகம் நிச்சயம் இருக்கும். நானே கடவுள் எனும் நிலையில் வெளிப்பாடை காட்டும்.
இங்கே மனோகாரகனாகிய சந்திரனோட நிலையும் பார்க்கணும். சந்திரன் வந்து லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல மறைவு பெற்று உச்சம் பெற்றிருக்கின்றார். ஆக அங்கேயே மனசு மாறுபாடான சிந்தனையில் செயல்படுகின்றதுன்னு நமக்கு தெரியுது. சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா சனியோடையும் செவ்வாயோடையும் பார்வை வேறு. ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெறுகின்றார். ரிஷப ராசியே பொதுவாக புகழ்ச்சியை விரும்பக்கூடிய ராசியாக இருப்பாங்க. பேருக்காக இதையும் செய்வார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்தாப்புல தசாநாதன் பார்த்தீங்கன்னா ராகுக்கு கேந்திரத்தில் ராகுக்கு கேந்திரத்தில் இங்கே நாலாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும், 10ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி, 10ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி. ஆக 6 8 அந்த அதிபதியோட பவரையும் வாங்கி லக்ன ராகு தசாநாதனாகிய ராகு செயல்படுத்துவார். அதனால் இந்த மாதிரியான வேலையை காட்டுறாரு. ஆனால் ரெண்டு பேருமே சுபராக இருக்கிறதுனால சுக்கிரனும் சந்திரனும் சுபராக இருக்கின்றனால இவருக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கேவலத்தையும் கொடுக்காம லக்னாதிபதியும் வந்து குரு கேது சனியோட தொடர்பு கொள்வதனால இங்கே பார்த்தீங்கன்னா இவருக்கு கெட்ட பேரை வந்து அந்த ரீதியில் உண்டு பண்ணாமல், அசிங்கம் அவமான ரீதியில் உண்டு பண்ணாமல் தன்னோட மதத்தை விடுத்து வேறு மதத்தில் சன்னியாசியாக போக போகின்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல விதமான மாற்றம். என்ன இருந்தாலும் ஒருத்தன் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டான், பழக்க வழக்கங்கள் சரியில்லைன்னு சொல்கிறதையும் ஒருத்தன் வந்து சாமியாரை போயிட்டான்னு சொல்கிறதும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் பேர் கெட்டாலும் பேர் வந்து பாதிக்கப்பட்டு, கெட்டுன்னு கூட எடுத்துக்க வேண்டாம், பேர் பாதிக்கப்பட்டாலும் இங்கே அந்த மாதிரி ரொம்ப மோசமான பாதிப்புக்கு இல்லாமல் வந்து மேலோட்டமான பாதிப்புகளை உண்டு செய்கின்றது. ஆக ராகு தசை சூரிய புத்தியில் மதமாற்ற சிந்தனை வந்துவிட்டது, கரெக்டு. ஆக இது தொடருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஆமாம், தொடரும். ஏன்? ராகு தசை சுக்கிர புத்தியே ஒரு மாற்றத்தை குறிக்கும். ராகு தசை சுக்கிர புத்தியிலிருந்து ஒரு ராகு தசையை வேறு விதமான செயல்பாடுகளை உண்டு செய்யும். சூரிய புத்தி முதல்ல வேறு மாதிரியும் பலனளிக்கும். அது வரைக்கும் நெகட்டிவாக இருந்தால் பாசிட்டிவாகும், அது வரைக்கும் பாசிட்டிவாக இருந்தால் நெகட்டிவாகவும் பலனளிக்கும். அதுக்கு அடுத்து வரப்போகின்ற தசாபுத்தியை பொறுத்து, அதுக்கு அடுத்தாப்புல குரு தசை வருதா, அந்த குரு தசையை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபாடு அடைய போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஆக இவருக்கு சூரிய புத்தியில் கரெக்டாக இது போல் பலன்கள் மாறி வருது. இங்கே குருவும் சனியோட பரிவர்த்தனையில் ஆகிறார். ஆக பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதுனால இங்கே மாற்றத்தையே குறிக்கின்றது. ஆக இவர் மதம் மாற்றம் அடைவது நிச்சயம். இவர் சார்ந்த கிறிஸ்தவ மதத்தில் இல்லை, இவர் வேறு மதத்தில் மாறது உறுதியாகிவிட்டது. சரிங்களா? சரி, ஆன்மீக நாட்டம் சரி, மத மாற்றம் சரி, அதெல்லாம் கூட தப்பு இல்லை. எந்த மதமாக இருந்தாலும் நல்ல மதமே, எல்லா மதத்திலும் நல்ல விஷயங்களும் உண்டு. அதனால் மத மாற்றம் தப்பு கிடையாது. அதில் கரெக்டாக இருந்தால் சரிதான். இப்போ இவர் சன்னியாசியாக தொடர்வாரா இல்லையா? அவருடைய தாயாருடைய பயம் மிக முக்கியமான பயம். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. ஒருவர் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு சன்னியாசியாக போகணும்னா லௌகீக ஸ்தானமான 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் பாவகங்களும் அதன் அதிபதிகளும் கண்டிப்பாக பலவீனப்பட்டு இருக்கணும். அப்போ தான் அவர் சன்னியாசி யோகத்துக்கு போக முடியும். பொதுவாக அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற 4 தூண்கள் மீது நமது வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டுள்ளது. இப்போ உங்களுக்கு திரையில ஒரு கட்டம் தெரியுது பாருங்க. மேசராசி அறம் வீடு, ரிஷபம் பொருள், மிதுனம் இன்பம், கடகம் வீடு. அடுத்து அறம் பொருள் இன்பம் வீடு, அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு அமைப்புல நமது ஜாதக கட்டம் உள்ளது.
நீர் ராசி எல்லாமே வீடு பெற்றை குறிக்கும், முக்தியை குறிக்கும். நெருப்பு ராசி எல்லாமே அறத்தை குறிக்கும், அறம்னா தர்மம்னு அர்த்தம். நில ராசிகள் எல்லாமே பொருள் ஈட்டுவதை குறிக்கும். காற்று ராசிகள் எல்லாமே இன்பத்தை அனுபவிப்பதை குறிக்கும். ஏன் இந்த மாதிரியான ஒரு அம்சத்தில் உள்ளது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு வாழ்நாளில் என்றைக்குமே இது மறக்காது. நெருப்பு ராசி தர்ம தத்துவத்தை குறிக்கக்கூடியது, அதாவது அற வீட்டை குறிக்கக்கூடியது. நெருப்பு ராசி ஏன் தர்மத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னா, தர்மத்தை நாம் கடைபிடிக்கவில்லை என்றால், அதாவது அதர்மத்தின் வழியில் நாம் சென்றோம்னு சொன்னால் அதுவே கர்மாவாக வந்து நமதை நெருப்பை போல எரித்துவிடும் அப்படின்னு குறிப்பதற்காகவே நெருப்பு ராசி தர்ம ராசியாக குறிக்கப்படுகிறது. 1 5 9 நமது ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் வீடும் 5ஆம் வீடும் 9ஆம் வீடும் கர்ம வீடுகள் ஆகும். சஞ்சிதம் பிராப்தம் ஆகாமியம் என்ற அமைப்பில் இந்த வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக காலபுருஷனுக்கு 1ஆம் வீடாகிய மேசம், சிம்மம், தனுசு 3 வீடும் நெருப்பு வீடாகி அது தர்ம வீட்டை தர்மத்தை குறிக்கின்றது, தர்ம ராசிகள் ஆகும், அறத்தை குறிக்கின்றது. அதே போல் நம்ம லக்னத்திற்கும் 1 5 9ஆம் வீடுகள் கர்ம வீடுகள் ஆகும், தர்மத்தை குறிக்கக்கூடிய வீடுகள். அதற்கு அடுத்தாப்பில் நிலராசி. நிலராசி பொருள் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. இந்த பூமியில் நாம் சம்பாதித்த அனைத்துமே பூமியிலேயே விட்டு விட்டு செல்ல வேண்டியது தான். என்ன சம்பாதிச்சாலும் இந்த பூமியிலே சம்பாதிப்போம், எதை விட்டுட்டு போனாலும் டோட்டலாக இங்கே விட்டுட்டு தான் போகணும். காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவலிக்கு அப்படின்னு பட்டினத்தார் நம்ம கதையில் வர்ற மாதிரி நாம் ஒரு காதற்ற ஊசியும் ஒரு உடஞ்சி போன ஊசியை கூட நம்மால் மேல் உலகத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. அதை குறிப்பதற்காகவே நிலராசியில் பொருள் தத்துவத்தை அமைத்து வைத்திருக்கின்றார்கள். 2 6 10 பொருள் ஈட்டும் வீடுகள் ஆகும். எவ்வாறு பணம் சம்பாதிப்போம் அப்படிங்கிறத 2ஆம் வீடும் 6ஆம் வீடும் 10ஆம் வீடும் குறிக்கும். 6 10 எந்த வகையில் பணம் சம்பாதிக்க போகிறோம், எவ்வளோ சம்பாதிக்க போகிறோங்கிறத 2ஆம் வீடும் குறிக்கும். காற்று ராசிகள் இன்பத்தை குறிக்கக்கூடிய வீடுகள். இன்பம் புசிக்க புசிக்க காற்றை போல ஒன்றுமே இல்லாமல் தான் போய்விடும் என்பதை குறிப்பதற்காகவே காற்று ராசிகளை நம்ம இன்பத்தை குறிக்க வைத்துள்ளனர். 3 7 11 வீரிய புணர்ச்சி மன வாழ்க்கை காமத்திரிகோணம் ஆகும். 3 7 11 வீரியத்தையும் திருமணத்தையும் புணர்ச்சியையும் குறிக்கக்கூடிய மன வாழ்க்கையை குறிக்கக்கூடிய தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய காமத்திரிகோணங்கள் ஆகும். அதற்கடுத்தாப்புல கடைசியாக வீடு ராசி முக்தி ராசிகளாக நீர் ராசிகள் குறிக்கப்பட்டுள்ளன. நீர் எப்பொழுதுமே ஒரு சிம்பாலிக்காக ஒரு முக்தியை குறிக்கக்கூடிய விஷயத்தில் நீர் ராசிகள் சம்பந்தப்படும். அதை தான் திருவள்ளுவரும் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார்னு நீரை வந்து ஒரு தத்துவமாக வைத்து ஒரு முக்தி பேற்றை முக்தி அடைவதை வந்து நீரோட சம்பந்தப்படுத்தி சொல்லப்படுகிறது. அதனால தான் நீர் வீடுகள் எல்லாமே நமக்கு முக்தி அடைவதற்கான வீடுகளாக காட்டப்பட்டுள்ளன. யாருக்கெல்லாம் 1 5 9ஆம் வீடுகள் 4 8 12 ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டால் ஆன்மீக தேடல்கள் வலுப்பெற்று மோட்சத்தை அடையலாம். ஏன், எப்படி, என்ன ரீசனு? 5க்கு 12ஆம் இடம் 4ஆம் இடமாகும். 9க்கு 12ஆம் இடம் 8ஆம் இடமாகும். லக்னத்திற்கு 12ஆம் இடம் 12ஆம் இடமாகும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கர்மா உன் பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய நம்ம இந்த உலகத்தில் என்னெல்லாம் அனுபவிக்க போகிறோமோ அது 9ஆம் இடம் குறிக்கும். அதுக்கு 12ஆம் இடம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். நமக்கு அதுக்கு பாக்கியஸ்தானம் தீர்ந்து போச்சுன்னா ஆயுள் ஸ்தானத்தை முடிச்சுக்கிட்டு பொட்டி கட்டி போயிட வேண்டியதான் என்று குறிக்கிறதுக்காகத்தான் 9க்கு 12ஆம் இடமாக 8ஆம் இடம். 5ஆம் இடமும் நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படும், நம்ம புத்திர பாவத்தும் அழைக்கப்படும். அதற்கு 12ஆம் இடம் 4ஆம் இடமாகும். அதையும் தான் அது சிம்பாலிக்காக குறித்து வைக்கிறாங்க. ஆக நாம் சேர்த்து வைத்த பாவ புண்ணியங்களை விரயமானால் நாம் நேரடியாக இறைவனடியே சேரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த 1 5 9 4 8 9 ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டால் அப்படின்னு சொல்லப்படுது. பாவங்களை மட்டுமல்ல புண்ணியங்களையும் நம்ம கழித்தா மட்டுமே இறைவனடியே சேர முடியும். சரி, நம்ம டாபிக்கு நாம் இப்போ வந்துடுவோம், வேற விஷயம் பேச வேண்டாம். யாருக்கு பொருள் வீடுகளாகிய 2, 6, 10ஆம் வீடுகளும் காம வீடுகளாகிய 3, 7, 11 வலு இழக்குதோ அவர்களே சன்னியாசியாக ஆக முடியும். ஆனால் நம்ம உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி பரிவர்த்தனையில் ஆட்சி ஆகிறாரு. 6ஆம் இடத்துல உச்ச சந்திரன் இருக்காரு. 10ஆம் அதிபதியாகிய புதனும் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பாகும். தொழில் வழியில் ஏற்றங்கள் உண்டுன்னு காட்டுது. 10ஆம் இடத்திற்கு குருவோட பார்வையும் இருப்பதும் தொழில் வழியில் சிறப்புகள் உண்டுன்னு காட்டுது. தனக்காரகனாகிய குருவும் ஆட்சி நிலையில், அதாவது பரிவர்த்தனையில் ஆட்சி அடைவது மிக நல்ல யோகமாகும். வருமானம் நன்கு உண்டு. அதுக்கு அடுத்தாப்புல காம திரிகோணத்தை பார்க்கணும். 3ஆம் இடத்திற்கு செவ்வாயோட பார்வை விழுவது மிகவும் சிறப்பாகும். 7ஆம் அதிபதியாகிய 7ஆம் அதிபதி 11ல் புதன் வந்து அமர்வது நன்றாக இருக்கின்றது. அம்சத்திலையும் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இணைந்து குருவோட வீட்டில் இருக்கிறது நல்ல விதமான திருமண வாழ்க்கை உண்டு அப்படிங்கிறத காட்டுது. 11ஆம் அதிபதியாகிய உங்களுக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது நல்ல விதமான தாம்பத்தியத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டுங்கிறத காட்டுது. அதாவது 11ஆம் அதிபதி 12ஆம் இடம் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பாகும். அது செவ்வாயோட சுக்கிரன் அமர்ந்தாலே தாம்பத்தியத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அதுவும் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ப்ளஸ் அதுக்கு சந்திரனுடைய பார்வை, உச்ச சந்திரனோட பார்வை வேறு. ஸோ நன்றாக இருக்கின்றது. குடும்ப வாழ்க்கையில் நன்கு இன்பங்களை அனுபவித்து பொருள் தேட போகும் ஜாதகம் என்று சொல்லி, ஆனாலும் மாற்று மதத்திலே வாழ்வார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.